Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் வீரப்பன்சத்திரத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஓல்டு ஹவுஸ் இது. இடத்துக்கு மட்டும் விலைன்னு சொல்லியிருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டு அண்ட் கிழக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு போர்ஷன் வந்துட்டு இந்த காம்பவுண்டுக்குள்ளே அவைலபிளாக இருக்குது. பத்தடி ரோட் ஃபெசிலிட்டி இருக்குது ஃப்ரண்ட்டில். பதினாலாயிரம் வாடகை வந்துட்டுருக்கு. நல்ல மெயின் சிட்டிக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்கு. இடத்துக்கு மட்டும் விலைன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு போட்டு சொல்லியிருக்காங்க. இங்கே இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா மூவாயிரத்தி இருநூறுபா சொல்கிறாங்க. Negotiable இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.